அமெரிக்காவின் எண்ணூத்தி ஐம்பது பில்லியன் டாலர் பொக்கிஷம் இப்போது இந்தியாவுக்காக திறக்கப்படவிருக்கிறது. சீனாவின் உலகளாவிய தொழிற்சாலை அந்தஸ்துக்கு மிகப்பெரிய அடி விழுந்துள்ளது. ஆயுதங்கள் வாங்கும் India இப்போது அமெரிக்காவுக்கு ஆயுதங்கள் விற்கப் போகிறது. பென்டகன் வாயில்களில் இந்திய தொழில்நுட்பத்தின் பெரிய நுழைவு. சீனா, பாகிஸ்தான் கால்களுக்கு கீழ் நிலம் ஆட்டம் காண்கிறது. அமெரிக்க இராணுவத்தின் கைகளில் இந்திய ஆயுதங்கள், உபகரணங்கள் இருந்தால் என்ன ஆகும் என்று கற்பனை செய்து பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் நடந்த அந்த ஒப்பந்தம் உலக வணிக விதிகளை மாற்றியமைத்துவிட்டது. இனி டாலர் அல்ல, India சப்ளை செயினை பேசப்போகிறது. இந்திய ஸ்டார்ட் அப்புகளுக்காக கோடீஸ்வர பொக்கிஷம் திறக்கப்பட்டுள்ளது. இந்தியாவை பாதுகாப்பு உற்பத்தி துறையில் புதிய தலைவராக மாற்றும் அந்த டீல். சீனாவின் இராஜதந்திரம் மற்றும் பாகிஸ்தானின் மிரட்டல்களுக்கு இடையே India அமைதியாக ஒரு அற்புதமான தாக்குதலை நடத்தியது. அதன் எதிரொலி வாஷிங்டனிலிருந்து பெய்ஜிங் வரை கேட்கிறது. இது வெறும் பணம் அல்லது வணிகம் பற்றிய செய்தி மட்டுமல்ல, இது இந்தியாவின் மாறிய நிலைப்பாடு பற்றிய கதை. நேற்று வரை உலகம் இந்தியாவை வெறும் வாங்குபவராக மட்டுமே பார்த்தது. இப்போது அதே India உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த நாடான அமெரிக்காவின் மிகவும் உணர்ந்ததன் மிக்க பாதுகாப்பான கோட்டைக்குள் நுழையப் போகிறது. இதுவரை நேட்டோ நாடுகளுக்கு மட்டுமே திறக்கப்பட்டிருந்த அந்த வாயில் இப்போது இந்தியாவுக்காக விசாலமாக திறக்கப்பட்டுள்ளது. எண்ணூத்தி ஐம்பது பில்லியன் டாலர்கள். ஆம், நீங்கள் சரியாக கேட்டீர்கள். இந்த தொகை பாகிஸ்தானின் மொத்த பொருளாதாரத்தை விட பல மடங்கு அதிகம். அமெரிக்கா இந்தியாவுடன் ஒரு வரலாற்று ஒப்பந்தம் செய்துள்ளது. இது இந்திய நிறுவனங்களின் எதிர்காலத்தை மாற்றுவது மட்டுமல்லாமல் சீனாவுக்கு பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய காயத்தை ஏற்படுத்தும். அந்த காயத்திலிருந்து சீனா மீள முடியாமல் போகலாம். அந்த ஒப்பந்தம் என்ன? ஏன் அமெரிக்கா போன்ற சூப்பர் பவர் தன் இராணுவத்திற்கு இந்தியாவை நோக்கி பார்க்கிறது? இந்த டீலின் பின்னால் உள்ள அந்த பெரிய தந்திரம் என்ன? அதனால் சீனா ஆசியாவில் தனியாக மிச்சமாகும். நாங்கள் உங்களுக்கு இந்த கேம் சேஞ்சர் செய்தியின் முழு உள்ளேயான கதையை சொல்கிறோம். எனவே வீடியோவில் இருங்கள், உங்கள் கருத்துக்களை காமெண்ட்ஸில் கட்டாயம் எழுதுங்கள். இப்போது அந்த சஸ்பென்ஸ் திரையை திறந்து அந்த பிரம்மாஸ்திரத்தை பற்றி பேசுவோம். நாம் பேசுவது India அமெரிக்கா இடையே நடக்கும் ரெசிப்ரோக்கல் டிஃபென்ஸ் ப்ரொக்யூர்மெண்ட் ஒப்பந்தம் மற்றும் செக்யூரிட்டி ஆஃப் சப்ளை அரேஞ்ச்மெண்ட் பற்றி. எளிமையாக சொல்ல வேண்டுமானால், இதுவரை அமெரிக்கா தன் இராணுவத்திற்கு ஊசி முதல் கப்பல் வரை அனைத்தையும் தன் நாட்டிலேயே தயாரித்தது அல்லது பிரிட்டன், பிரான்ஸ் போன்ற மிக நெருங்கிய நண்பர்களிடமிருந்து மட்டுமே வாங்கியது. வெளிநாட்டு நிறுவனங்கள் மீது பென்டகன், அமெரிக்க பாதுகாப்புத் துறையில் பொருட்கள் விற்பது சாத்தியமற்ற அளவுக்கு இருந்தது. பை அமெரிக்கன் ஆக்ட் காரணமாக வெளிநாட்டு நிறுவனங்கள் மீது பல கட்டுப்பாடுகள் இருந்தன. ஆனால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் இந்த புதிய டீல் அந்த எல்லா சுவர்களையும் இடித்துவிட்டது. ஆர்டிபி ஒப்பந்தத்திற்கு பிறகு இந்திய நிறுவனங்கள் அமெரிக்க நிறுவனங்களுடன் சமமாக கருதப்படும். அதாவது அமெரிக்க இராணுவத்திற்கு ராடார் வேண்டுமா, சிப் வேண்டுமா, ட்ரோன் வேண்டுமா, டாடா, மகேந்திரா அல்லது எந்த புதிய ஸ்டார்ட் அப் நிறுவனமாக இருந்தாலும் டெண்டர் சமர்ப்பித்து வெல்லலாம்.
அமெரிக்காவின் பாதுகாப்பு பட்ஜெட் உலகிலேயே மிகப்பெரியது, சுமார் எண்ணூத்தி ஐம்பது பில்லியன் டாலர்கள், தோராயமாக ஏழு லட்சம் கோடி ரூபாய்கள். இப்போது இந்த மகத்தான கடலில் India தன் வலையை வீச முழு சுதந்திரம் பெற்றுள்ளது. இது வெறும் காகித துண்டு அல்ல, இந்திய பாதுகாப்பு தொழில்நுட்பத்திற்கு ஒரு ஜாக்பாட். இந்த கதையில் மற்றொரு பெரிய ட்விஸ்ட் உள்ளது. அதன் பெயர் S O S A, Security of Supply Arrangement. இதை இரண்டு நண்பர்களிடையேயான அவசரகால உத்தரவாதமாக கருதலாம். நாளைக்கு உலகில் பெரிய போர் நடந்தாலோ அல்லது கொரோனா போன்ற தொற்று நோய் வந்து சப்ளை செயின் துண்டாகி போனாலோ, அப்படிப்பட்ட சூழ்நிலைகளில் அமெரிக்கா இந்தியாவுடன் உத்தரவாதம் அளித்துள்ளது. எங்கள் பாதுகாப்பு நிறுவனங்களுக்கு சொல்லுங்கள், முதலில் இந்திய ஆர்டரை முடியுங்கள், மீதியை பிறகு செய்யுங்கள். அதேபோல இந்தியாவும் அமெரிக்காவுக்கு அதே உத்தரவாதத்தை அளித்துள்ளது. சாதாரணமாக தோன்றினாலும் இதன் ஆழம் மிகப்பெரியது. இந்த ஒப்பந்தம் அமெரிக்கா இப்போது இந்தியாவை வெறும் சந்தையாக மட்டுமல்லாமல் நம்பகமான பங்காளியாக கருதுவதற்கான ஆதாரம். சீனாவுக்கு இது பயங்கர கனவாக இருக்கிறது. இதுவரை சீனா உலக தொழிற்சாலையாக இருந்தது. ஆனால் அமெரிக்கா தெளிவாக சமிக்ஞானம் அளித்துள்ளது. ஆயுதங்கள் பாதுகாப்பு விஷயத்தில் சீனாவின் மலிவு பொருட்களில் அல்ல, இந்தியாவின் நம்பகமான தரத்தில் பந்தமிட.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கையெழுத்தான இந்த சோசா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் ஆர்டிபி மூலம் இந்திய தொழிற்சாலைகளில் இயந்திரங்கள் இரவு பகலாக ஓடும் பெரிய வணிக புயலாக மாறியது. இப்போது நீங்கள் யோசித்துக் கொண்டிருக்கலாம், அமெரிக்காவுக்கு நாம் என்ன விற்கப் போகிறோம்? போர் விமானங்களா விற்கப் போகிறோம்? இல்லை, ஆரம்பம் அங்கிருந்து இல்லை. உண்மையான ஆட்டம் சிறிய சிறிய பாகங்கள், சாஃப்ட்வேர், சப்சிஸ்டம்களுடனேதான் நடக்கிறது. அமெரிக்க இராணுவத்திற்கு தங்கள் ஆயுதங்களை இயக்க லட்சக்கணக்கான சிறிய parts, nut bolt, electronic chips, சிறப்பு உடைகள் தேவை. இதுவரை இவை அங்குமிங்குமிருந்து எடுத்துக்கொண்டார்கள். இப்போது இந்தியாவில் உள்ள சிறு நடுத்தர நிறுவனங்கள், எம்எஸ்எம்இகள், புதிய பாதுகாப்பு ஸ்டார்ட் அப்கள் இந்த வாய்ப்பை பிடித்துக்கொள்ள தயாராக உள்ளன. கற்பனை செய்யுங்கள், கான்பூரில் தயாரான புல்லட் ப்ரூஃப் ஜாக்கெட், பெங்களூரில் தயாரான ட்ரோன் சாஃப்ட்வேர், பூனேயில் தயாரான மிசைல் பாகங்கள் இப்போது அமெரிக்க இராணுவ வீரர்களின் பாதுகாப்புக்காக வேலை செய்யும். இந்த ஒப்பந்தம் இந்திய நிறுவனங்களுக்கு தரம் என்பதற்கான உலக சான்றிதழ் போன்றது. பென்டகன் உங்கள் பொருளை வாங்கினால் உலகில் யாரும் உங்கள் தரத்தில் சந்தேகம் எழுப்ப முடியாது. இது மேக் இன் India திட்டத்திற்கு ராக்கெட் பூஸ்டர் போன்றது. இதுவரை இந்திய இராணுவ டெண்டர்களுக்காக காத்திருந்த நிறுவனங்களுக்கு இப்போது உலகிலேயே மிகப்பெரிய வாடிக்கையாளர் கிடைத்துள்ளார். இதனால் இந்தியாவில் வேலைகள் பெருகும் விதம் கற்பனை செய்வதே கஷ்டம். இந்த செய்தியில் மிகவும் சுவாரஸ்யமான பகுதி நம்முடைய அண்டை நாடுகளின் எதிர்வினை. சீனா, பாகிஸ்தான் இந்த நட்பை மிகவும் பதட்டத்துடனும் பயத்துடனும் பார்க்கின்றன. ஒரு காலத்தில் அமெரிக்காவின் லாட்லாவாக இருந்த பாகிஸ்தான் அமெரிக்காவிடமிருந்து நன்கொடை வடிவில் ஆயுதங்கள் பெற்றது. இப்போது தன் மிகப்பெரிய எதிரியான இந்தியாவுடன் அமெரிக்கா வணிக பங்காளியாகிறது என்று பார்க்கிறது. பாகிஸ்தானுக்கு இது இரு வழிகளிலும் அடி. ஒருபுறம் பொருளாதார நிலைமை மோசமாக உள்ளது, மறுபுறம் India ஆயுத ஏற்றுமதியாளராக வளர்ந்து வருகிறது.
சீனாவுக்கு இது வியூக ரீதியான தோல்வி. சீனா ஆசியாவில் தான் இல்லாமல் யாரும் நிலைத்து நிற்கக்கூடாது என்று விரும்புகிறது. ஆனால் அமெரிக்கா தன் சப்ளை செயினை இந்தியாவுடன் இணைத்து சீனாவிடம் சொல்லியுள்ளது, உன் உதவி இல்லாமலேயே உலகம் நன்றாக நடக்கும், மிகவும் நன்றாக நடக்கும். அமெரிக்கா தன் நிறுவனங்களை படிப்படியாக சீனாவிலிருந்து வெளியே எடுத்து வருகிறது. சைனா பிளஸ் ஒன் வியூகத்தின் பகுதியாக அவற்றை இந்தியாவை நோக்கி திருப்புகிறது. இந்த ஆர்டிபி ஒப்பந்தம் அந்த வியூகத்தின் பகுதியே. லாக்ஹீட் மார்டின், போயிங் போன்ற அமெரிக்க ஆயுத நிறுவனங்கள் இந்தியாவில் தொழிற்சாலைகள் அமைத்து இங்கு தயாரான பொருட்களை அமெரிக்காவுக்கு எடுத்துச் சென்றால் சீனாவின் பொருளாதாரத்திற்கு தீராத அடிவிழும். சில விமர்சகர்கள் கேட்கலாம், இப்படி அமெரிக்காவின் மீது அதிகம் சார்ந்து போய்விடுவோமோ, நமது சுதந்திரம் குறைந்து போய்விடுமோ? ஆனால் உண்மை இதற்கு நேர்மாறாக உள்ளது. இந்த ஒப்பந்தம் இந்தியாவை மேலும் வலுப்படுத்தி சுதந்திரமாக நிற்க வைக்கும். நாம் அமெரிக்காவுக்கு பொருட்கள் விற்கும்போது அவர்களின் சப்ளை செயினில் பகுதியாகிறோம். இதை இன்டர்டிபெண்டன்ஸ் என்று சொல்வார்கள். நாளைக்கு அமெரிக்கா நம் மீது அழுத்தம் கொடுக்க முயன்றால் அவர்களும் யோசிக்க வேண்டும், எங்கள் ஸ்பேர் பார்ட் சப்ளை நிறுத்தினால் எங்கள் கப்பல்கள் ஜெட்டுகள் தரையிலேயே நின்றுவிடுமோ என்று. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் உள்ள புதிய இந்தியா. வெறும் நட்பு செய்வது மட்டுமல்ல, எதிராளியின் பலவீனத்தையும் தன் கையில் வைத்துக் கொள்ளும் இந்தியா. பிப்ரவரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் பிரதமர் மோடி, அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இடையே நடந்த சந்திப்பில் இந்த விஷயத்தில் ஒப்பந்தம் நடந்தது. இனி உறவு வாங்குபவர் விற்பவர் உறவல்ல, சமமான பங்காளிகள் உறவாக இருக்கும் என்று. இந்தியா இப்போது உலகில் சில நாடுகள் குழுவில் சேர்ந்துள்ளது. அமெரிக்காவுடன் சம அளவில் ஆயுதம் வணிகம் செய்யும் நாடுகள். இது நமது ராஜதந்திர வெற்றி. எந்த இராணுவ கூட்டணியிலும் சேராமலேயே நேட்டோ சகாக்களுக்கு கொடுக்கப்படும் அத்தனை பலன்களும் நமக்கு வந்துள்ளன. சரி நண்பர்களே, எண்ணூற்று ஐம்பது பில்லியன் டாலர் சந்தையில் இந்தியாவின் நுழைவு வெறும் ஆரம்பம் மட்டுமே. இது அந்த நாள் நெருங்கி வருவதற்கான அடையாளம். உலகின் ஒவ்வொரு பெரிய ஆயுதத்திலும் எங்கோ ஓரிடத்தில் மேட் இன் இந்தியா முத்திரை இருக்கும். இப்போது உலகம் முழுவதும் இந்திய ஐடி பொறியாளர்கள் பற்றி பெருமையாக பேசுவது போல, விரைவில் உலக இராணுவங்கள் இந்திய ஆயுதங்களை நம்பி பாதுகாப்பு பெறும் நாள் தொலைவில் இல்லை. அமெரிக்கா வாயிலை திறந்துவிட்டது. இனி நம்மிடம் இருக்கும் திறமையுடன் அந்த செல்வத்தை சொந்தமாக்கிக் கொள்ள வேண்டும். சீனா சுவர் சரிந்துவிட்டது. பாகிஸ்தான் கனவுகள் சாம்பலாகிவிட்டன. இந்தியா பொருளாதார சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் செய்து காட்டியது. உண்மையான போர் எல்லையில் துப்பாக்கிகளால் மட்டுமல்ல, எதிரியின் வணிகத்தை அழிப்பதன் மூலமும் வெல்லலாம். உங்களுக்கு எப்படி தோன்றுகிறது? இந்திய நிறுவனங்கள் அமெரிக்காவின் கடுமையான தர நிர்ணயங்களுக்கு நிற்க முடியுமா? இந்த ஒப்பந்தத்தால் இந்தியா சீனாவை மீறி உலகின் அடுத்த மேனுஃபேக்சரிங் ஹப் ஆகுமா? உங்கள் பதில்கள், கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் கட்டாயம் எழுதுங்கள். உங்கள் ஒவ்வொரு கமெண்ட்டுக்காகவும் நாங்கள் காத்திருக்கிறோம். வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்து சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அத்துடன் பெல் ஐகானை கட்டாயம் அழுத்துங்கள். Thank you. Thanks for வாட்சிங். ஜெய் ஹிந்த், ஜெய் ஸ்ரீராம்.